Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் எண்ணெய் குடிக்காத அரிசி மாவே சேர்த்தாம புசு புசுன்னு உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கிற மாதிரி உளுந்து வடை தான் செய்ய போகிறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது இல்லைங்களா? இந்த உளுந்து வடை கூட இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் வடையும் செய்ய போகிறோம். எப்பவும் போல் பருப்பு வடை செய்யாமல் அந்த பருப்பு வடைக்கு நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துன பிறகு ஒரு கப்பு இந்த மாதிரி வெண்டங்காய் வந்து பொடியை கட் பண்ணி வச்சு பிசைஞ்சு செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. வெண்டங்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் முருகலாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இது வந்து ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். வாங்க ஈஸி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உளுந்து வடை செய்கிறதுக்கு ஒரு கப் உளுந்து வந்து ஊற வச்சு நல்லா வடிகட்டிக்கலாம். இது வந்து நான் உடச்ச உளுந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் முழு உளுந்து வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தண்ணி இல்லாமல் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ ரெண்டு பேட்சாக நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்திட்டு கொஞ்சம் பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு தண்ணி ஊற்றாமல் தண்ணிக்கு பதிலாக 2 ஐஸ் க்யூப் சேர்த்தி நல்லா ஃப்ளஃபியாக வர்ற மாதிரி அரைச்சாச்சு பாருங்கள். உங்களுக்கு தெரியும் கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ வந்து நம்மளுக்கு பிகினர்ஸாக இருந்தால் நீங்கள் தண்ணியில் போட்டு பாருங்கள். தண்ணியில் போடும்போது அது மிதந்து வரணும். இந்த மாதிரி போட்ட உடனே மிதக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து உளுந்து வடை நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது ஒரு சுற்று சுற்றி நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நம்ம அரைச்சோம்னா அரிசி மாவே நம்ம சேர்த்த வேண்டியதில்லை. தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா அரிசி மாவு கொஞ்சம் 2 ஸ்பூன் வந்து சேர்த்துற மாதிரி வரும். இப்போ கையிலேயே ஒட்டாமல் டக்குன்னு விழுகணும். இந்த மாதிரி உளுந்து மாவு வந்து விழுந்தால் தான் உளுந்து வடை வந்து நல்லாயிருக்கும். உள்ளே சாஃப்டாகவும் வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு இடித்து போட்டுக்கலாம். கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்திக்கிறேன். பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி இலைகள், வெங்காயம் இதெல்லாமே நம்ம சேர்த்திக்கலாம். இஞ்சி வந்து நிறைய பேர் உளுந்து வடைக்கு சேர்த்த மாட்டாங்க. உளுந்து வடையினால நம்மளுக்கு இஞ்சி சேர்த்திக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்திட்டு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். அரிசி மாவே சேர்த்துல நம்ம கட்டியாக அரைச்சதுனால அரிசி மாவு சேர்த்தாமையே நம்மளுக்கு உளுந்து வடை வந்து நல்லா சாஃப்டாக வரும், புசு புசுன்னு. இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா காயணும். நல்லா காஞ்சிருச்சு. தண்ணி தொட்டுட்டு ஒவ்வொரு தடவையும் தண்ணி தொட்டு இந்த மாதிரி எந்த அளவுக்கு நம்ம வடை வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணியை ஒவ்வொரு தடவையும் தொட்டுட்டு இந்த மாதிரி சென்டரில் குழி போட்டு நம்ம போட்டோம்னா நல்லா பந்து பந்தாக வரும் வடை. போடுறதும் ரொம்ப ஈஸி, பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும்.
இப்போ போட்ட உடனே திருப்பி போடக்கூடாது. எவ்வளோ நம்மளுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வந்து அந்த வாணலில் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ வந்து ஒரு நிமிஷம் விட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கம்பி இருந்தாலும் திருப்பி போடும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து உள்ளே நல்லா வேகணும். அதனால் கொஞ்சம் ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம் நம்ம. இப்போ திருப்பி போட்டாச்சு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லான வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சத்தம் வந்து சலசலப்பு, எண்ணெயுடைய சலசலப்பு அடங்கினாலே நம்ம எடுத்துடலாம். இப்போ இனி ஒரு பேட்ச் வந்து நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே விடணும். அப்போ தான் வந்து மேலே கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இனி ஒரு பேட்ச் வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி வடை செஞ்சோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைகளுக்கு வேணாலும் கொடுக்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இது வந்து வெண்பொங்கல் கூட வேணாலும் வச்சுக்கலாம். இனி ஒரு பேட்ச் வந்து நம்ம போட்டாச்சு. திருப்பி போட்டுக்கலாம். போட்ட உடனே திருப்பக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு வந்து கையில் மாவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து வடை நல்லா பெருசாக பந்து மாதிரி வரும். பாருங்கள், உங்களுக்கே தெரியுது, நல்லா கிறிஸ்பியாக கலர்ஃபுல்லான வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வடையை நம்ம ஒன்று எடுத்து நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் வெளியே கிறிஸ்பியாகவும் இருக்குது. இந்த மாதிரி உளுந்து வடை இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பெஷல் வடை வந்து பார்க்கலாம் வாங்க. எப்பவும் போல் பருப்பு ஊற வச்சு அரைச்சி வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலைகள், இஞ்சி எல்லாமே நம்ம சேர்த்திக்கலாம். இதில் வேறு எதுவும் ஸ்பெஷல் இல்லை. எப்பவும் போல் நம்ம வடைக்கு என்னென்னலாம் போடுவோமோ அதெல்லாமே சேர்த்திட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு உளுந்து வடை மாதிரியே நம்ம தட்டி போட்டுக்கலாம். இப்போ வந்து சோம்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சுக்கலாம் உப்பு போட்டுட்டு. இதுலேயும் பெருங்காயத்தூளெல்லாம் சேர்த்தி வைக்கிறேன். எப்போ செய்யக்கூடிய வடை தான். அதனால் நான் வந்து வெண்டங்காய் சேர்த்ததுக்காக தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ இது வந்து பாதி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து வெண்டங்காய் சாப்பிடாதவங்க அப்படின்னா நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம பாதி எடுத்து வச்சுட்டு மீதி பாதியில் இந்த பொடியை கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெண்டைக்காய்களை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ பிசைஞ்சாச்சு பாருங்கள், நான் பாதி வந்து எடுத்து வச்சுட்டேன். மீதியில் நம்ம வெண்டைக்காய்கள் வந்து சேர்த்திக்கலாம். அதுக்குள்ளே வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெண்டைக்காய்களை சேர்த்தி நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா பிசையும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா தட்டி போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்குது. நம்மளுக்கு உருண்டை பண்ணிவிட்டு அந்த ஷேப் வந்து நல்லாயிருக்கும், உதிரியாக போகவே போகாது. இப்போது இதுவும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் விட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா வெண்டங்காய் வந்து வேகணும், நல்லா ஃப்ரை ஆகணும். அதனால் கொஞ்சம் இது டைம் எடுக்கும் நம்மளுக்கு. எப்போ போல் வடையை விட இதுக்கு ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம எண்ணெயிலேயே விட்டு எடுத்தோம்னா நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியான வடை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கலர் மாறாமல் இருக்கணும், வெண்டங்காயுடைய கலர் வந்து மாறக்கூடாது. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். கோல்டன் ப்ரௌனிஷ் கலர் வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துடலாம். பார்த்தாலே தெரியுது, நல்ல கலர் சூப்பரான வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியானதும் கூட. இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். உங்களுக்கு சத்தமே கேட்கும், கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலர் மாறாமல் வெண்டைக்காய் வந்து கலர் மாறாமல் இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு சத்துக்கள் வீணாகாமல் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.